ஆறாம் வகுப்பு தமிழில் பார்த்தோம்னா, தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் அப்படிங்கிற ஒரு பாடல் வரிகள் கொடுத்து kasi anandan அப்படிங்கிறவர் எழுதின வரிகள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம எப்படி இதை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழே உயிரே வணக்கம், தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, kasi anandan அப்படிங்கிறதுலேருந்து காசிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கலாம். தாயும் பிள்ளையும் காசிக்கு போனால் ஆனந்தமாக இருப்பாங்க. தாயும் பிள்ளையும் காசிக்கு போனால் ஆனந்தமாக இருப்பாங்க. அப்போ தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், இது இந்த வரிகளோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டார்னா kasi anandan அப்படிங்கிறது நமக்கு ஞாபகம் வரணும். அப்போ தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் அப்படிங்கிறதுலேருந்து தாய் பிள்ளை, தாயும் பிள்ளையும் காசிக்கு போனால் ஆனந்தமாக இருப்பாங்க. அடுத்தது அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். காசிக்கு போனால் அங்கே சாப்பாடெல்லாம் எப்படி கிடைக்கும்னு பார்த்தோம்னா கசப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிற போல் நம்ம shortcut டுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். காசிக்கு போனால் சாப்பாடு கசப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கும், இருந்தாலும் ஆனந்தமாக இருக்கும். அப்போ காசிக்கு போனால் சாப்பாடு கசப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கும். அடுத்தது தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். காசிக்கு போனால் என் நெஞ்சம் இனிக்கும், காசிக்கு போனால் என் நெஞ்சம் இனிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். அப்போ இந்த வரிகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தோம்னா kasi anandan. எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தோம்னா, தாய் பிள்ளையும் காசிக்கு போனால் ஆனந்தமாக இருப்பாங்க, காசிக்கு போனால் சாப்பாடெல்லாம் கசக்கும் புளிக்கும், அடுத்தது காசிக்கு போனால் என் நெஞ்சம் இனிக்கும் அப்படின்னு நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.